ஒரு மோட்ரு என்கிட்ட இருக்குது, ஒரு சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு என்கிட்ட இருக்குது. அதை வந்து எப்படி நான் ஆன் பண்ணுவேன், எந்தெந்த விதத்தில் ஆன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கு ஃபேஸு நியூட்ரல் கொடுத்தா
இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெப்பாசிட்டர் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கெப்பாசிட்டர் போட்டு ஓட்டுறதை வந்து இபியோட ரூல்ஸ் படி தப்புன்றனால. வணக்கம் EBike saha நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா பேசிக்காக மோட்டார் அண்ட் ஸ்டார்டர் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். மோட்ரு அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா single phase, three phase, mono block, submersible, compressor இப்படி ஏகப்பட்ட வகையில் வந்து மோட்ரு இருக்குது. இப்போ ஒரு பொதுவாக ஒரு மோட்டர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மோட்டரை இயக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து டேரெக்டாக வந்து ஃபேஸ் நியூட்ரல் கொடுப்போம் சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கு. இல்லை த்ரீ ஃபேஸ் மோட்டார் அப்படின்னா நம்ம டேரெக்டாக இபியிலேருந்து நம்ம போஸ்ட்டுக்கு வந்து ஆர்ஒய்பி மூணு லைன் வரும், நியூட்ரல் வரும். த்ரீ ஃபேஸ் மோட்டருக்கு ஆர்ஒய்பி அதாவது நானூற்றி நாற்பது வோல்ட்டு மூணு ஃபேஸ் மட்டும் கொடுத்தா போதும், மோட்ரு வந்து ஓடிடும். ஆனால் டேரெக்டாக ஒரு மோட்டருக்கு வந்து த்ரீ ஃபேஸ் சப்ளை அப்படியே கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. அந்த மோட்டரை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்டர் அப்படின்னு ஒன்று வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸ்டார்டர் எதுக்கு அப்படின்னா ஒரு நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம அதிகப்படியான கரண்ட் வருது அப்படின்னா அந்த கரண்ட்டை டேரெக்டாக நம்ம வைண்டிங் கொடுத்தோம் அப்படின்னா மோட்ரு வந்து ஃபால்ட்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஸ்டார்டிங் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம ஸ்டார்டர் மூலமாக வந்து க டேரெக்டாக மோட்டருக்கு போகாமல் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு தடுப்பணை மாதிரி வச்சு தான் வந்து நம்ம கொடுப்போம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு. ஆனால் அந்த மோட்ரு வந்து இப்போ ஓடாது, ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ இந்த மோட்டரை வந்து நம்ம ஆன் பண்ணணும் அப்படின்னா single phase motor, phase neutral இது ரெண்டை கொடுத்தாலே ஆன் பண்ணிடும். உள்ளே வந்து சுவிட்ச் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கு வந்து கெப்பாசிட்டர் வந்து கொடுப்பாங்க. கெப்பாசிட்டர் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்றது கேட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த மோட்ரு வந்து நார்மல் ரன்னிங்கில் வந்து ஜீரோ பொசிஷனில் இருக்குது. நம்ம டேரெக்டாக சப்ளை கொடுத்தாலும் இது வந்து ரன் பண்ணுறதுக்கு ஒரு அதிகப்படியான ஃபோர்ஸ். இப்போ நான் வந்து ஒரு ஐம்பது கிலோ பொருளை நான் தூக்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஐம்பது கிலோ தூக்குறதுக்கு ஸ்டார்டிங்கில் அதிகப்படியான எனர்ஜி தேவைப்படும். நான் தூக்கி நான் தோளில் வச்சிட்டேன் அப்படின்னா நான் தூக்கி நடந்து எங்கே வேணுமா போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி தான் இது. இந்த கெப்பாசிட்டர் வந்து எனர்ஜியை வந்து ஸ்டோர் பண்ணி இதற்கான ஸ்டார்டிங் ஆர்ம்ஸ் வந்து இது வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். இதுக்கு தான் வந்து இதை வந்து பயன்படுத்தும். இப்போ இந்த மோட்டரை வந்து நம்ம எப்படி ஆன் பண்ண போகிறோம் அப்படின்னா டேரெக்டாக நமக்கு வந்து எம்சிபி மூலமாகவும் ஆன் பண்ணலாம். சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு இந்த மாடல் இந்த மாடல் மோட்டருக்கு சின்ன மோட்டருக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஃபேஸ் நியூட்ரல் இன்கமிங் கொடுத்துட்டு அவுட் கோயிங்கை வந்து டேரெக்டாக இதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எம்சிபி ஆன் பண்ணாலும் இதில் இருக்க சுவிட்சு மூலமாக கண்ட்ரோல் ஆகி இந்த மாதிரி மோட்ரு வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இது இல்லை என்கிட்ட வந்து த்ரீ ஃபேஸ் மோட்ரு இருக்குது. அதை நான் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணேன் அப்படின்னா அதுக்கும் வந்து எம்சிபி இருக்குது. ஆனால் எம்சிபி இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டார்டர் வந்து கொடுத்தே ஆகணும். அது எப்படின்றத நம்ம வந்து வீடியோவில் பார்ப்போம்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய எங்கள் வீட்டில் இருந்த ஒரு பழைய ஸ்டார்டர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஃபேஸ் ஸ்டார்டர் தான். இது எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இன்கமிங் சப்ளை கொடுத்துட்டு ஃபேஸு நியூட்ரல் எர்த்து கொடுத்துட்டு டேரெக்டாக இங்கே வந்து ஒரு எம்சிபி இருக்குது. இந்த எம்சிபியை ஆன் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக பழசாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? ஜூமிங் தெரியுதா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கெப்பாசிட்டர் இருக்கும். இந்த கெப்பாசிட்டர் வந்து மோட்டருக்கு தேவையான ஸ்டார்டிங் கரண்டை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னா இந்த மோட்ரு வந்து ரன் ஆயிரும். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய ஸ்டார்டர். இதுவும் சிங்கிள் ஃபேஸுக்கு பயன்படுத்துகிற டைரக்ட் ஆன்லைன் ஸ்டார்டர் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எம்சிபி இருக்கும், ரெண்டு கெ கெப்பாசிட்டர் இருக்கும். ஸ்டார்டிங்கு ரன்னிங் இந்த மாதிரி ரெண்டு கெப்பாசிட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸ்டார்டிங்கோட எம்எஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எஃப்டினா கெப்பாசிட்டரோட ரேஞ்சு மைக்ரோ ஃபேரட் சொல்லுவாங்க. ஐம்பது எம்எஃப்டி ரெண்டு போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி மோட்டருக்கு ஓடுது அப்படின்னா இது வந்து ஒன் ஆர் டூ ஹெச்பி, ஒன்றுலேருந்து ரெண்டு ஹெச்பி வரைக்கும் இந்த சைஸாலான ஸ்டார்டர் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டோட கம்பேர் பண்ணுறப்ப இதுவும் வந்து சிங்கிள் ஃபேஸ் ஸ்டார்டர் தான். ஆனால் இது வந்து எதற்கு பயன்படுது அப்படின்னா இது வந்து நம்ம மேலே சப்மர்சிபிள் மோட்டருக்கு பயன்படும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்வெல்குள்ளே சப்மர்சிபிள் வந்து போட்டிருப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழத்தில் இருக்கனால ஸ்டார்டிங் கெப்பாசிட்டன்ஸோட வேல்யூ வந்து கூட இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்த உடனே லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஒரு நார்மல் என்ஓ என்சி சுவிட்சு வந்து கொடுத்துருவாங்க. நார்மலி ஓப்பன் நார்மலி க்ளோஸ்டுன்னு இருக்கும். இந்த ரெண்டு சுவிட்சு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆம்ஸ் வந்து மீட்ரு கொடுத்துருப்பாங்க. ஆம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஐம்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் மேக்ஸிமம் அதில் கொடுத்துருப்பாங்க. வோல்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மல் வீட்டுக்கு வந்து இரநூத்தி நாற்பது வோல்ட் வந்து வரனால இரநூத்தி நாற்பது வோல்ட் இருக்க மாதிரி ஒரு அம்மீட்ரு வந்து கொடுத்துருக்காங்க, வோல்ட் மீட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. இது உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ரன்னிங் கெப்பாசிட்டன்ஸ் கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலே வந்து கொடுத்துருவாங்க. நம்ம ரிலே ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்ம டைமரும் இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். அதற்கு தேவையான எல்லா அம்சங்களும் இதில் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம போர்வெலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்டார்டரோட மாடல். இப்போ வந்து நம்ம சிங்கிள் ஃபேஸ் வந்து சும்மா நம்ம பேசிக்காக தான் பார்த்துருக்கோம். சிங்கிள் ஃபேஸ் வந்து முடிச்சிட்டோம். அடுத்து த்ரீ ஃபேஸ் அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நானூற்றி நாற்பது வோல்ட் ஆர்ஒய்பின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம மோட்ரு கொடுக்குறோம்ன்றதை நம்ம பேசிக்காக மூணு ஸ்டார்டர் மூலமாக. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஓஎல் ஸ்டார்டர், டைரக்ட் ஆன்லைன் ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக ஒரு மூணு ஹெச்பிலேருந்து அஞ்சு ஹெச்பி ஏழு ஹெச்பி வரைக்கும் இதோட ரிலேயோட அளவை பொறுத்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து மோட்டருக்கு வந்து பயன்படுத்தலாம். இப்போ இந்த ஸ்டார்டர் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து உள்ள ரிலே இல்லை. அதனால் இதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வேறு இன்னொரு பழைய ஸ்டார்டரை வந்து நான் எடுக்கிறேன். இதில் உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே ஒரு காயில் ரிலே எத்தனை ஆம்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் இந்த ரிலே வந்து நாற்பது ஆம்ஸ் வரைக்கும் நம்ம இதை செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். நம்ம டேரெக்டாக அந்த பட்டன் அமுக்கணும் அப்படின்னா காயில் வந்து எனர்ஜிஸ் ஆகி இந்த கான்டாக்ட் வந்து ஒட்டுறனால கீழே இருந்து இன்புட் சப்ளை வந்து மேலே அவுட் ஆகி வந்து மோட்டருக்கு வந்து போகும். இது வந்து டிஓஎல் ஸ்டார்ட்டோட மெத்தடு.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டார்டர் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக டிஓஎல் ஸ்டார்டரை விட கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வோல்ட் மீட்ரு, அம்மீட்ரு ரெண்டுமே வந்து ஒரே மீட்டரில் வந்து வந்துடும். நம்ம நார்மலாக சிங்கிள் ஃபேஸ் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து இருந்துச்சு, அப்படியும் நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா நார்மலாக மோட்ரு சப்ளை வந்துச்சு அப்படின்னா ரெட் லைட்டும், நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா க்ரீன் லைட்டும் எரியும். டேரெக்டாக வந்து புஷ் பட்டன் கூட கொடுப்பாங்க. என்ஓஎன்சி ரெண்டு புஷ் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த சுவிட்ச் எதற்காக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஆட்டோமேட்டிக் வந்து இருக்கும். நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம இப்போ நம்ம வந்து வெளியூரில் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து twenty four into seven motor ஓடுனா மட்டும்தான், போர்வெல் ஓடுனா போர்வெல்லேருந்து கிணத்துக்கு வந்து சப்ளை தண்ணி வந்து நெப்பி அது மூலமாக வந்து நம்ம வந்து பாய்ச்சுவோம். இப்போ இது உள்ளே ஓப்பன் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இதுக்கு அம்மீட்ரு வோல்ட் மீட்ரு தேவையான சப்ளை, அதே மாதிரி நம்ம நம்ம டிஓஎல் ஸ்டார்ட்டில் இந்த மாதிரி ஒரு ரிலே வந்து இருக்கும். இது வந்து கான்டாக்ட் வந்து இருக்கும். இந்த மாதிரி இப்போ நம்ம இந்த பட்டன் ஆன் பண்ணுறது மூலமாக இந்த கான்டாக்ட் வந்து எனர்ஜிஸ் ஆகி ரிலே வந்து மேலே புஷ் பண்ணுறதுனால வந்து இந்த இது வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்கோட கண்ட்ரோலர் வந்து இதுதான் இருக்கும். இந்த ஆட்டோமேட்டிக் இந்த ரிலேயை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிலேயோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் உங்களுக்கு தனியாக வந்து வீடியோ வந்து போட்டுறேன். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை விட அட்வான்ஸாக இன்னொரு ஸ்டார்டர் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா ஸ்டார்டரை விட இதுதான் வந்து பெருசாக இருக்குது. அதே மாதிரி இதோட பர்ஃபார்மன்ஸும் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து டேரெக்டாக வந்து சிங்கிள் ஃபேஸ், அதாவது த்ரீ ஃபேஸ் மோட்டருக்கு வந்து டூ ஃபேஸ்லேயும் தெரியும், த்ரீ ஃபேஸ்லேயும் தெரியும். ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓடக்கூடிய ஒரு மெத்தடு வந்து இந்த ஸ்டார்டர் வந்து கொடுக்கும். அது எப்படி டூ ஃபேஸில் ஓடும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து உள்ளே வந்து ஸ்டார்டர் வந்து ஸ்டார்டருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெப்பாசிட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டர் வந்து ஒரு லைனை ரெண்டு லைனாக மூணு லைனாக பிரித்து மோட்டரை வந்து ஓட வைக்கும். அதை நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மீட்ரு தனியாக, வோல்ட் மீட்ரு தனியாக, மூணு ஃபேஸ் இருந்துச்சு அப்படின்னா மூணு லைட்டு வந்து எரியிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நார்மலாக வந்து என்ஓஎன்சி சுவிட்சு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டூ ஃபேஸில் வந்து நம்ம மோட்ரு ஆன் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த பட்டனை புஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரண்ட் எவ்வளோ இருக்குது, வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்றதில் காட்டிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து நம்ம ரிலே சொல்லியிருந்தோம், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக்கோட ரிலே அதோட ஆன் ஆஃப் சுவிட்சு தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃப்ரண்ட்டில் வந்துடுறேன். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மோட்ரு எவ்வளோ நேரம் கழிச்சு ஆன் ஆகணுன்ற டிலே டைமர் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டரோட ஆட்டோ ஆர் மேனுவல் இந்த மாதிரி புஷ் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து ஆட்டோ மேனுவல்லேருந்து கான்டாக்டுக்கு வந்து சப்ளை போயிட்டு ரிலே வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இந்த மாதிரி வந்து இதோட இது இருக்குது. இந்த ஸ்டார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக அஞ்சு ஹெச்பிலேருந்து பத்து பதினஞ்சு ஹெச்பி வரைக்கும் இந்த மோட்டரை வந்து நம்ம இந்த ஸ்டார்டரை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெப்பாசிட்டர் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கெப்பாசிட்டர் போட்டு ஓட்டுறதை வந்து இபியோட ரூல்ஸ் படி தப்புன்றனால இதை வந்து மறைவாக வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க.
அதையும் நம்ம வந்து வெளிப்படையாக வந்து இங்கே சொல்லிடுறோம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் டீட்டெயில்ஸ் ஆஃப் ஸ்டார்டர். இதை பற்றி உங்களுக்கு எந்த தகவல்னாலும் இல்லை நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் டீட்டெயிலாக வந்து நம்ம ஸ்டார்டரை வந்து ப- பற்றி பேசியிருக்கோம். இதில் நான் வந்து ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலும் இல்லை உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னாலும் நான் வந்து தெரிஞ்சுட்டு சொல்ல உங்களுக்கு ரெடியாக இருக்கேன். நன்றி நண்பர்களே.